ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் கொண்ட இந்திய நாடாளுமன்றத்துக்கு கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி கடந்த ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என நாற்பது தொகுதிகளில் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. இதில் திமுக, அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகள் கூட்டணியிட்டும் naam tamilar katchi தனித்தும் களம் கண்டது. இந்த தேர்தலில் பதிவான வாக்குகள் நேற்று எண்ணப்பட்டன. இந்நிலையில் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் போட்டியிட்டு எட்டு புள்ளி இரண்டு இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றது naam tamilar katchi.
தனிச்சு நின்று போட்டிட்டு ஆண்மகனா காட்டு. நீ இப்ப தேர்தல் ஜூன் நாலுக்கு பிறகு இண்டிவிஜுவலா இண்டிவிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு? என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சி கலைச்சிட்டு போய் யார் மூணாவது பெரிய யார் பெரிய கட்சின்னு தெரிஞ்சிடும்ல. தனிச்சு கூட்டணியா எண்ணிட்டு கூட்டிக்கிட்டு கூடாது. ஒண்டி கொண்டி நின்று சிங்கமா நிக்கணும். தனிச்சு சண்டை போடணும். அவன் தான் ஆண் மகன், அவன் தான் வீரன்.
சிவகங்கை எழிலரசி ஒரு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி பன்னிரண்டு வாக்குகள். ஸ்ரீபெரும்புதூர் ரவிச்சந்திரன் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகள். நாகப்பட்டினம் கார்த்திகா ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி நான்கு வாக்குகள். தென்காசி இசை மதிவாணன் ஒரு லட்சத்து முப்பதாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து வாக்குகள். மயிலாடுதுறை kaliyammal ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு வாக்குகள். திருவள்ளூர் ஜெகதீஷ் சந்தர் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டு வாக்குகள். தூத்துக்குடி ரொவேனா ரூத் ஜேன் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி முன்னூறு வாக்குகள். தஞ்சாவூர் ஹுமாயூன் கபீர் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி மூன்று வாக்குகள். பெரம்பலூர் தேன்மொழி ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு வாக்குகள். காஞ்சிபுரம் சந்தோஷ்குமார் ஒரு லட்சத்து பத்தாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி இரண்டு வாக்குகள். திருச்சிராப்பள்ளி ராஜேஷ் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்குகள். கிருஷ்ணகிரி vithyarani ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி மூன்று வாக்குகள். அரக்கோணம் ஆப்ஷியா நஸ்ரீன் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு வாக்குகள். திண்டுக்கல் கைலைராஜன் தொண்ணூத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்து வாக்குகள். ராமநாதபுரம் சந்திரபிரபா ஜெயபால் தொண்ணூத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி இரண்டு வாக்குகள். வடசென்னை அமுதினி தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு வாக்குகள். திருப்பூர் சீதாலட்சுமி தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறு வாக்குகள். நாமக்கல் கனிமொழி தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகள். மதுரை சத்யாதேவி தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள். திருநெல்வேலி சத்யா எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறு வாக்குகள். கரூர் கருப்பையா எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி மூன்று வாக்குகள். தென் சென்னை தமிழ்ச்செல்வி எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு வாக்குகள். திருவண்ணாமலை ரமேஷ் பாபு எண்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குகள். ஈரோடு கார்மேகம் எண்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குகள். கோயம்புத்தூர் கலாமணி ஜெகநாதன் எண்பத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள். விருதுநகர் கௌஷிக் எழுபத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி ஓரு வாக்குகள். தேனி மதன் எழுபத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நான்கு வாக்குகள். சேலம் மனோஜ்குமார் எழுபத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி ஏழு வாக்குகள். கள்ளக்குறிச்சி ஜெகதீஷன் எழுபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி இரண்டு வாக்குகள். ஆரணி பாக்கியலட்சுமி அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பது வாக்குகள். சிதம்பரம் ஜான்சி ராணி அறுபத்தி ஐந்தாயிரத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகள். தர்மபுரி அபிநயா அறுபத்தி ஐந்தாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஓரு வாக்குகள். நீலகிரி ஜெயக்குமார் ஐம்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஓரு வாக்குகள். பொள்ளாச்சி சுரேஷ்குமார் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குகள். கடலூர் மணிவாசகன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு வாக்குகள். விழுப்புரம் களஞ்சியம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி இரண்டு வாக்குகள். வேலூர் மகேஷ் ஆனந்த் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி நான்கு வாக்குகள். கன்னியாகுமரி மரியா ஜெனிஃபர் கிளாரா மைக்கேல் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஓரு வாக்குகள். மத்திய சென்னை கார்த்திகேயன் நாற்பத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி ஓரு வாக்குகள். இவர்களின் மொத்த வாக்கு எண்ணிக்கையின் சதவீதம் எட்டு புள்ளி இரண்டு இரண்டு சதவீதமாகும்.